பதிமூணு கடவுள்களுக்கும் பதிமூணு மனிதர்களுக்கும் இடையே நடந்த ஒரு யுத்தத்தை பத்தி ஏற்கனவே நாம ரெண்டு சீசன் பார்த்திருப்போம். ஆறு எபிசோடுல மொத்தம் ரெண்டு சீசன் கதையா பார்த்திருப்போம். இப்போ மூணாவது சீசன் ரிலீஸ் ஆயிருக்குது. இதுல மொத்தம் பதினஞ்சு எபிசோடு வந்திருக்குது. ரெண்டு மூணு எபிசோட சேர்ந்து சேர்ந்து பார்த்து சீக்கிரம் இந்த மூணாவது சீசனை பார்த்து முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து கதை கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ நான் பேசும்போது கூட அந்த லிங்க் கொடுக்க சொல்றேன். முதல் ரெண்டு சீசனையும் பார்த்துட்டு இந்த மூணாவது சீசனை கண்டினியூ பண்ண நினைக்கிறவங்க இந்த பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லப்பா அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல, நான் ஸ்ட்ரைட்டா மூணாவது சீசனை பாக்குறேன் அப்படின்னீங்கன்னா தாராளமா நீங்க பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு லைட்டா ஒரு முன்னோட்டத்தை இங்க நான் கொடுத்துருவேன். புதுசா பாக்குறவங்களுக்கும் இது போதுமானதாக இருக்கலாம். ஒரு கதை சுருக்கம் மாதிரி. அந்த கதை சுருக்கத்தை பார்த்துட்டு அப்புறம் இந்த மூணாவது சீசனோட முதல் எபிசோட இந்த வீடியோவோட கடைசியில கொடுக்குறேன். முதல்ல இந்த அளப்பெரிய கற்பனை கதையோட ஆணி வேர் கடவுள்களுக்கும் மனிதர்களுக்குமான யுத்தம். பதிமூணு கடவுள்களும் பதிமூணு மனுஷங்களும் சண்டை போட போறாங்க. ஏன் அவங்க சண்டை போட போறாங்க, சண்டை போட வேண்டிய கட்டாயம் என்ன, யார் இந்த சண்டைக்கான ஐடியாவை கொடுத்தது, அதை பத்திய ஒரு விளக்கத்தை இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இது நான் ஏற்கனவே சீசன் ஒன்னுல எபிசோடு ஒன்னுல பேசின முதல் ஒரு பத்து நிமிஷம் தான். ஆனா அந்த பத்து நிமிஷமும் ரொம்ப முக்கியம். கதையில இருக்கிற பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஏன் இதெல்லாம் நடக்குதுங்கிற எல்லாத்தையும் இந்த பத்து நிமிஷத்தை நீங்க திரும்ப பார்த்தா தான் புரியும். நானுமே திரும்ப பார்த்துட்டு தான் இந்த மேட்டரை உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்திட்டு தான் மீதியை பேசணும்னு இருந்தேன். சோ இந்த இனிஷியல் இன்ட்ரோ ரொம்ப லென்த்தா பெருசா போகும், டெஃபினட்டா ஸ்கிப் பண்ணாம பாத்துருங்க. அந்த இன்ட்ரோ முடிஞ்சதுமே ஏற்கனவே ஆறு கடவுள்களுக்கும் ஆறு மனுஷங்களுக்கும் சண்டை நடந்துருச்சு. அந்த சண்டை யார் யாருக்கு நடந்தது, அந்த சண்டையில யார் ஜெயிச்சா அப்படிங்கறத சுருக்கமா கடைசியில சொல்லிடுறேன். அப்புறமா ஏழாவது கடவுளா உள்ள வர்றது யாரு, ஏழாவதா மனிதர்கள் சார்பா சண்டை போட வர போறது யாரு, இதையெல்லாம் இந்த வீடியோட கடைசியில சொல்றேன். இந்த மூணாவது சீசனோட முதல் எபிசோடு இந்த கடைசி கட்டத்துல தான் வரும். ரைட், இப்போ ஒரு டீடைல்டான இன்ட்ரோ கேளுங்க. எழுபது லட்சம் வருடம் மனித இனம் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அந்த எழுபது லட்ச மனிதர்களோட வாழ்க்கையே இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. மனிதர்களோட அழிவு, மனித இனத்தின் அழிவு நியூக்ளியர்களால, நியூக்ளியர் யுத்தத்தினாலேயோ இல்ல ஏலியன்கள் படையெடுத்து வர்றதுனாலயோ மனித இனம் அழிய போறது இல்ல. இல்ல வானத்திலிருந்து ஏதாவது ஒரு பெரிய விண்கல் வந்து பூமியை பொளந்தெடுக்க போறதும் இல்ல. மனித இனம் அழிய போறது கடவுள்களோட கையினாலதான். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டிருக்கிறீங்க. யாரு மனிதர்களை உருவாக்குனாங்களோ அவங்களே, அந்த கடவுள்களே மனித இனத்தை அழிக்க போறாங்க. யாரோ ஒரு பொண்ணு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மா கிட்ட நேரம் வந்துருச்சு, கவுன்சில் ஆஃப் வால்ஹலாக்கு நம்ம போகணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. உடனே அந்த அம்மா கிளம்புறாப்புல காட்டுறாங்க. அடுத்து அது என்ன கவுன்சில் ஆஃப் வால்ஹல்லா, அதை நமக்கு காட்டுறாங்க. இது கடவுள்களுக்கான சபை. நடுவுல ஜெய்ஜாண்டிகா சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாருல, இவர்தான் இடியின் கடவுள் ஜூஸ். மெத்தையில நீல கலர்ல நாலு கைகளோட நெற்றிக்கண்ணோட ஒருத்தர் படுத்து கிடக்கிறாரே, அவர்தான் நம்மளோட கடவுள் சிவன். அடுத்து ஹெம்ஸ்னு ஒருத்தரை காட்டுறாங்க. கிரேக்க கடவுள்கள் பன்னெண்டு பேர்ல இவரும் ஒருத்தர். இடியின் கடவுள் ஜூஸ் இருக்கிறார்ல, அவரோட இளைய புள்ள இவர். கிரேக்க கடவுள் ஜூஸ் கடந்த ஆயிரம் வருஷமா மனிதர்கள் பண்ணிட்டு இருக்கிற சேட்டையை நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு பிறகும் மனித இனத்தை அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு நீட்டிக்கலாமா வேண்டாமான்னு ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி மீட்டிங் போட்டு அந்த இனத்தை கண்டினியூ பண்ணலாமா இல்ல அந்த இனத்தை அழிச்சிடலாமான்னு சபையில பேசி முடிவெடுப்பாங்களா. கடவுள்களின் சபையில. கடவுள்கள்ல பல வகை உண்டு. கிரேக்க கடவுள், ஹிந்து கடவுள், புத்த கடவுள், சைனீஸ் கடவுள், இப்படி பலவிதமான கடவுள்கள் இருக்கிறாங்க. அத்தனை கடவுள்களுமே இந்த சபையில இருக்கிறதா ஜியூஸ் சொல்றாரு. எல்லாரும் சேர்ந்துதான் மனித இனத்தோட தலையெழுத்த முடிவு பண்ண போறோமா. அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு மனித இனத்தை நம்ம நீட்டிப்பா வச்சுக்கலாமா இல்ல அவங்கள அழிச்சிடலாமா அப்படின்னு கேக்குறாரு. நிறைய கடவுள்கள் வேண்டா அழிச்சிடலாம் தான் ஓட்டு போடுறாங்க. நம்ம சிவன் கூட மொத்தமா முடிச்சு விட்டுருவோம் அவரும் ஓட்டு போடுறாரு பாருங்க. நோ, மனிதர்களை வாழ விடக்கூடாதுன்னு ரெண்டு கையிலையும் ஓட்டு நோ நோன்னு தான் போடுறாரு. நீங்க சரியாத்தான் சொல்றீங்க சிவா அப்படின்னு இந்த பக்கம் இன்னொரு கடவுள் பேசுறாங்க. மனிதர்கள் சாக வேண்டியவர்கள் தான் ஒரு அம்மா பேசுது. பூலோகத்தை அழிச்சு அதோட வளத்தை உறிஞ்சி வாழ்றது மனித இனம், அது அழியணும்னு அந்த அம்மா எடுத்து சொல்லிட்டு இருக்குது. இந்த அம்மாவும் கிரேக்க கடவுள்கள்ல ஒருத்தி. இவங்க தான் காதல் கடவுளாம். ஆசை, அழகு, உறவு, இது எல்லாத்துக்குமே இந்த அம்மா தான் கடவுள் போல தெரியுது. அவங்க இப்படி மனித இனத்தை குத்தம் சொல்றாங்க. மித்த கடவுள்களும் ஆமா ஆமா நீங்க சொல்றது சரிதான் சரிதான் கத்திட்டு இருக்காங்க. சரி, பெரும்பாலான கடவுள்கள் ஒட்டுமொத்தமா எல்லா பேருமே மனித இனத்தை அழிக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, சுத்தியில வச்சு அடிச்சிருவோமா, உத்தரவு கொடுத்துடலாமா அப்படின்னு சுத்தியில ஓங்கி அடிக்க போகும்போது நிறுத்துங்கன்னு ஒரு சத்தம். எவ அவனு ஒட்டுமொத்த கடவுள்களும் திரும்பி பாக்குறாங்க. ஒரு வாழ்க்கையேறி கடவுள் வந்து நிக்கிறா. இவங்க ஜெர்மனி மக்கள் கும்பிடக்கூடிய கடவுள்கள், ஜெர்மானிய கடவுள்கள். அவர்கள்ல ஒருத்தி. ஜெர்மானிய கடவுள்கள் தான் உங்களுக்கு பரிச்சயமானவங்கன்னா அந்த லோக்கி, சுத்தியல் கடவுள் தாரு, அவங்க அப்பன் ஓடின்னு, இவங்கெல்லாம் உங்களுக்கு பரிச்சயமா இருக்கும். அவெஞ்சர்ஸ்ல பாத்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த ஜெர்மானிக் கடவுள்கள் லிஸ்ட்ல தான், நோர்ஸ் மித்தாலஜில தான் வருவாங்க. ஜெர்மானிய கடவுள்களோட தலைவர் ஓடின், அவரோட படையில வேலை பார்த்த ஒரு சாதாரண கடவுள் தான் இவங்க. அவங்க இல்ல மனிதர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு வந்து நிக்கிறாங்க. இந்த வல்கேரி கடவுள்களை அரை கடவுள்னு சொல்லுவாங்க. யாரோட படையில இவங்க வேலை பார்க்கறான்னு சொன்ன ஓடின், தாரோட அப்பாவுக்கிட்ட வேலை பார்த்தவங்கன்னு. அந்த ஓடின் பேச மாட்டேங்கிறாரு. ஓடின் கிட்ட ஒரு கருப்பு காக்கா வெள்ளை காக்கா இருக்கும். அது ரெண்டும் ஓவரா கத்துதுங்க. அறவேக்காடு நீ கம்முன்னு கடை அப்படின்னு சத்தம் போடுதுங்க அந்த ரெண்டு காக்காக்களும். இது கடவுள்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், முழு கடவுள்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். நீ அறவேக்காடு கம்முன்னு கடை அப்படிங்குது. சண்டை பண்ணுமா, வர்றியா வர்றியா ஒரு கை பாத்துடலாமான்னு காக்கா சண்டைக்கு கூப்பிடுது. நானும் ஒத்துக்கிறேன், மனிதர்கள் கொஞ்சம் தப்பு பண்ணிருக்காங்க தான் ஒத்துக்கிறேன். அதுக்காக மனித இனத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஒன்னும் தப்பு பண்ணலன்னு அந்த அம்மா எடுத்து சொல்லுது. இந்த படம் முழுக்க, இந்த கதை முழுக்க நூத்துக்கணக்கான கடவுள்கள் வரப்போறாங்க. அவங்க எல்லாரோட பேரையும் என்னால சத்தியமா கரெக்டா சொல்ல முடியாது. பொத்தாம் பொதுவா தான் பேசுவேன், விஷுவலை பார்த்து புரிஞ்சுக்கங்க. என்ன இந்த அம்மா ஒரு ஐடியா கொடுக்குது. உங்களோட பவரையும் சோதிக்கணும், கடவுள்களோட பவரையும் சோதிக்கணும், கடவுள்களோட கருணையும் சோதிக்கணும். இந்த சோதனையா மனிதர்கள் மீது நாம பயன்படுத்தலாம்னு இந்த அம்மா வித்தியாசமா ஒரு ஐடியா கொடுக்குது. கடவுள்களுக்கும் மனிதர்களுக்குமான ஒரு யுத்த போட்டி ராக்னராக் அப்படின்னு அந்த அம்மா போட்டு உடைக்குது. எல்லா கடவுள்களுமே ஷாக் ஆகுறாங்க. கூடவே ஒரு குட்டி பொண்ணு மாதிரி இருக்கிறா பாத்தீங்களா, அவளும் இந்த அறக்கடவுள் இனத்தை சேர்ந்தவ தான். அவளுமே பயப்படுறா, என்னம்மா ஐடியா கொடுக்குற நீ அப்படின்னு. கடவுள்களுக்கான சட்ட புத்தகம் ஒண்ணு இருக்கு. அதுல ஆர்டிகல் அறுபத்தி ரெண்டுல பேராகிராஃப் பதினஞ்சுல வால்ஹாலா சட்டத்தின்படி மனிதர்களும் கடவுள்களும் ஒரு முடிவுக்குள்ள வர முடியாத பட்சத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன் ஆன் ஒன் சண்டை போட்டுக்கலாம், தனித்தனியா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அதுல யார் ஜெயிக்கிறாங்கிறத வச்சு நான் ஒரு முடிவெடுக்கலாம்னு சட்டம் சொல்லுதான் அந்த அம்மா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த போட்டியை பத்திய விளக்கம். மனித இனத்திலிருந்து பதிமூணு மனிதர்களையும் கடவுளோட இனத்திலிருந்து பதிமூணு கடவுள்களையும் தேர்ந்தெடுத்து ஒத்தைக்கு ஒத்த போட்டி ஒரு டோர்னமெண்ட் நடத்துவாங்க. மொத்த போட்டிகளோட எண்ணிக்கை எத்தனை? பதிமூணு போட்டி. இந்த பதிமூணு போட்டிகள்ல குறைஞ்சபட்சம் ஏழு போட்டிகள்லயாவது மனிதர்கள் ஜெயிக்கணும். பெரும்பான்மைக்காக பதிமூணுல ஏழுல மனிதர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா மனித இனம் அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு அழியாது. ஆனா ஒருவேளை மினிமம் ஏழு வெற்றியை கடவுள்கள் எடுத்துட்டாங்கன்னா மனித இனத்தையே அழிச்சிருவாங்க. ஆனா மனித இனம் புறப்படுத்த இந்த எழுபது லட்சம் வருடங்கள்ல இன்று வரை இந்த சட்டத்தை வால்ஹாலா கடவுள்கள் பயன்படுத்தினதே இல்லை. ஏன்னா கேட்கிறவங்களுக்கு ரொம்ப அபத்தமா தெரியல, கடவுள்களோட சண்டை போட்டு எப்படி ஒரு மனுஷனால ஜெயிக்க முடியும்? கண்டிப்பா இது இம்பாசிபிள், இது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிதான் இத்தனை வருஷ காலமா இந்த சட்டம் சும்மா பேருக்கு புத்தகத்துல இருந்ததே ஒழிய யாரும் அதை பெருசா மதிக்கல. இன்னும் சில பேர் இதை என்ன சொல்றாங்கன்னா, இந்த சட்டத்தை எழுதும் போது கடவுள்களே சும்மா ஒரு ஜோக்குக்காக இதை எழுதியிருக்கலாம், ஒரு ஃபன்னுக்காக ஃபன் பண்ணிருக்கலாம்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காக்காக்கள் ரெண்டும் ஓடினோட அடிமைகள். அதுக சும்மா இல்லாம ஏதோ அறவேக்காடு கடவுளாச்சே அறிவு இருக்குன்னு பார்த்தா உனக்கு அறிவே இல்லை. மனிதர்களையும் கடவுள்களையும் எப்படி நீ யுத்தத்துல அதுவும் ஒத்தை கொத்த உன்னால நிப்பாட்ட முடியும்? வாய்ப்பே கிடையாது, நேர விரயம்தான் ஆகும்னு நிறைய பேர் கத்துறாங்க. முடியவே முடியாதுன்னு எல்லா கடவுளும் சொல்லும் போது என்ன குமாரு பயப்படுறியா அப்படின்னு இந்த அம்மா கேக்குற எல்லா பேருக்கும் சேம் சேம் பப்பி ஷேம் ஆயிப்போச்சு, அவமானம் ஆயிப்போச்சு. எம்மா தாயே பேசாத தாயே, நிப்பாட்டு தாயே, நம்மளை கொண்டுட போறாங்கன்னு அந்த சின்ன பொண்ணு கதறது பாருங்க. அதே சமயம் மித்த எல்லா கடவுள்களும் சிரிக்கிறாங்க. எங்களுக்கா பயமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இடியின் கடவுள் ஜியூஸ் கூட ஓஹோ அந்த சட்டத்தை நீ பயன்படுத்தணுமா, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா தான் இருக்கும் போல தெரியுதே, சரி நமக்கும் பொழுதுபோக்குக்கு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என் இடிய பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, எங்க கோவத்தை காட்டி ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, கடவுள்களே வாங்க மனிதர்களோட நாம ஒத்தைக்கு ஒத்த ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு சுத்தியில எடுத்து ஓங்கி அடிச்சிட்டாரு. இந்த தூங்கி கிடந்த சட்டத்தை இன்னைக்கு தட்டி எழுப்பிட்டாங்க. இந்த அம்மா கேட்டுக்கிட்ட ராக்னராக் இந்த ப்ரொபோசலை கடவுள்களோட சபை அப்ரூவ் பண்ணிடுச்சு, ஏத்துக்குச்சு. இந்த அம்மா பேரு ப்ரூன் ஹில்டே. நம்ம அந்த டீ தூளு ப்ரூவா காப்பி தூளா அப்படி ஷார்ட்டா ப்ரூன்னு கூப்பிட்டு பழகுவோம். இடியின் கடவுள் ஜியூசோ, எம்மா ப்ரூ நீயே மனிதர்கள் சார்பா சண்டை போட போற அந்த பதிமூணு பேர் யாருங்கிறத நீ தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டாரு ஜூஸ். உனக்கு ஏன் மனிதர்கள் மேல இம்புட்டு அக்கறை? புரியுது புரியுது, நீ பாதி மனுஷி பாதி கடவுள், அதனால அந்த பாதி அக்கறை இருக்கத்தானே செய்யும்னு நக்கல் பண்றாரு இடியின் கடவுள் ஜூஸ். அந்த அம்மாவும் வணக்கத்தை வச்சுட்டு எங்க ப்ரொபோசலை ஏத்துக்கிட்டதுக்கு நன்றி. மனிதர்களோட வாழ்வியல் காலமான இந்த எழுபது லட்சம் வருட வரலாற்றுல இருந்து பதிமூணு சிறந்த மனிதர்களை தேர்ந்தெடுத்து யுத்தத்துல இறக்கி விட தயார் அப்படிங்கிறது அந்த அம்மா. வானலோகத்துல வால்களால இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான மைதானத்துல மனிதர்களுக்கும் கடவுள்களுக்குமான அந்த போட்டி ஆரம்பமாக போகுது. ப்ரோ, நீ சொன்னது இப்ப நடக்க போகுது, எனக்கு பயமா இருக்குன்னு அந்த குட்டி வல்கேரி பேசிட்டு இருக்கோம். எப்படி பதிமூணு மனிதர்கள் பதிமூணு கடவுள்களோட யுத்தம் பண்ண போறாங்களோ, மனித இனத்தை காப்பாத்துறதுக்காக இங்க புருங்கிற இந்த அம்மா பேசிட்டு இருக்குதுல, இவ பாதி மனுஷி பாதி கடவுள். அதனாலதான் மனித இனம் அழியாம இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ என்னவோ. இவங்களை வல்கேரி கடவுள்கள்னு கூப்பிடுவாங்க. வல்கோரி சகோதரிகள், வல்கேரி சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களும் மொத்தம் பதிமூணு பேர். மனிதர்கள் தெய்வங்களை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்கு அவர்களுக்கு தேவை ஆயுதம். ஆனா மனிதர்கள் கிட்ட இருக்கிறது சாதாரண ஆயுதம். ஆனா தெய்வங்கள் கிட்ட இருக்கிற ஆயுதங்களோ தெய்வீக தன்மை பொருந்திய ஆயுதம். தெய்வீக தன்மை கொண்ட அந்த ஆயுதங்களை எதிர்த்து மனிதர்களோட சாதா ஆயுதம் எல்லாம் ஒன்னும் பெருசா வேலைக்காகாது. அதனால இந்த பதிமூணு சகோதரிகளுமே சண்டைக்கு வரக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களோட ஆயுதமா தன் உடலையே தானமா கொடுக்கறாங்க. அப்படி தன் உடலையே ஆயுதமாக மனிதர்களுக்கு சண்டை போடுவதற்காக தன்னை அர்ப்பணிக்கிறாங்கல்ல, அப்படி அர்ப்பணித்த பிறகு ஒரு கால் அந்த மனிதர்கள் சண்டையில தோத்துட்டா, சண்டையில செத்துட்டா கூடவே இந்த வல்கேரி சகோதரிகளுக்கு மறுபிறவின்னு ஒண்ணு இல்லாம போயிடும். அவர்களும் அழிஞ்சு போயிடுவாங்க. அவர்களோட சொர்க்கத்துக்கு நரகத்துக்கெல்லாம் போக முடியாம அவங்க ஆத்மா கடைசி வரை அலபாஞ்சுக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சுமே மனித இனம் நிலைத்து நிற்கணுங்கிறதுக்காக தங்களையே ஆயுதமாக அர்ப்பணிக்கிறாங்க, அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறாங்க. ரைட். இப்போ முதல் போட்டி. முதல் போட்டியில கடவுள்களோட சார்பா யுத்தத்துக்கு வர்றவரு சுத்தியர் கடவுள் தார். அவருக்கு எதிரா மனிதர்கள் சார்பா களத்துல இறங்குறது ஒரு வீரன் லூபு. அவனுக்கு ஆயுதமா தன் உடலை அர்ப்பணிக்கிறது வல்கேரி சகோதரிகள்ல நான்காவது சகோதரி. கடுமையான போட்டி. யாருக்கு யாருக்கும்? சுத்தியல் கடவுள் தாருக்கும் சாதாரண மனுஷனான நம்ம லூபுவுக்கும். கடைசியில ஜெயிக்கிறது யாரோ சுத்தியல் கடவுள் தார் தான். சோ முதல் போட்டியில கடவுள்களுக்கு முதல் வெற்றி. அந்த நாலாவது சிஸ்டர் வல்கேரி சகோதரி பாவம் இனிமே ஆன்மாவா தெரிய வேண்டியதா, மறுபிறவி இல்லாம சொர்க்கத்துக்கும் போக முடியாம. அடுத்து இரண்டாவது போட்டி. இந்த இரண்டாவது போட்டியில கடவுள்களோட சார்பா களத்துல இறங்குறது கடவுள்களுக்கெல்லாம் கடவுளா இருக்கிற இடியின் கடவுள் ஜூஸ். இவரு திடுதுப்புன்னு ரெண்டாவது போட்டியிலேயே களத்துல இறங்குறது எல்லாருக்கும் ஆச்சரியம் தான். இவரை எதிர்த்து மனிதர்கள் சார்பா சண்டைக்கு வர்றது மனிதர்களிலேயே முதன் முதலில் உருவாக்கப்பட்ட மனிதன் ஆதாம். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல படு பயங்கரமான சண்டை நடக்கும். இடியின் கடவுள் ஜூஸ் என்னென்னமோ பலத்தை பயன்படுத்துவார். மனிதனா இருந்தாலும் முதல் மனிதன், மனிதர்களுக்கெல்லாம் தகப்பன் ஆதாம் முன்னோடி. அவரும் முடிஞ்சளவு போராடினார். வெற்றி கைகூடி வரக்கூடிய அந்த நிலைமையில அவரும் இடியின் கடவுள் ஜூஸால தோற்கடிக்கப்படுகிறார். கூட ஆயுதமா உதவிக்கு இருந்தது வல்கேரி சகோதரிகள்ல ஏழாவது சகோதரி. அவளும் அழிஞ்சு போனா பாவம். சோ இந்த பதிமூணு போட்டிகள்ல முதல் இரண்டு வெற்றியை கடவுள்கள் சார்பா கடவுள்கள் ஜெயிச்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. மனிதர்களுக்கு ஒரு வெற்றி கூட கிடைக்கல அப்படிங்கிறது துரதிருஷ்டம். அடுத்து மூணாவது போட்டி. இந்த மூணாவது போட்டியில கடவுளோட சார்பா களத்துல இறங்குறது கடல் தெய்வம் பொசைடன். அவரை எதிர்த்து மனிதர்கள் சார்பா சண்டைக்கு களத்துல இறங்குறது இதுவரை ஒரு போட்டியிலும் கூட ஜெயிக்காத ஒரு சாதாரண மனுஷன் கோஜிரோ சசாக்கி. ஒரு போட்டியில கூட ஜெயிக்காத ஒருத்தன். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த யுத்தத்துல கடல் தெய்வம் பொசைடனை ஜெயிச்சு தான் வீரத்தை காமிச்சாரு. இதற்கு துணையா நின்னது வல்கேரி சகோதரிகள்ல ரெண்டாவது சகோதரி. மனிதர்களுக்கான முதல் வெற்றி இங்கே பறிக்கப்படுகிறது. அடுத்து நாலாவது ரவுண்டு. இந்த நான்காவது போட்டியில கடவுளோட சார்பா களத்துல இறங்குறது பாதி கடவுள் பாதி மனுஷனான ஹெர்குலீஸ். இவரை எதிர்த்து களம் காண களத்துல இறங்குறது மனிதர்களோட சார்பா ஜாக் த ரீப்பர், இவர் சம்பந்தமா நிறைய படங்கள் வந்திருக்கும் ஹாலிவுட்ல. பயங்கரமான வில்லன். இங்க தன் வில்லத்தனத்தை பயன்படுத்தி ரொம்ப அருமையா பாதி கடவுளான ஹெர்குலிஸையே மண்ணக்கவ வச்சு மனிதர்களுக்கான இரண்டாவது வெற்றியை கொடுக்கிறாரு ஜாக் த ரீப்பர். இதற்கு துணையாக நின்னது வல்கேரி சகோதரிகள்ல பதினோராவது சகோதரி. அடுத்துதான் ஐந்தாவது போட்டி இந்தியர்களுக்கு நமக்கு பரிச்சயமான கடவுள், விருப்பமான ஃபேவரட் கடவுளும் கூட நம்ம சிவன், அழிவின் கடவுள் சிவன். கடவுளோட சார்பா அவரு சண்டைக்கு களத்துல இறங்குறார். நெத்தி கண்ணோட நாலு கைகளோட. சிவனையே எதிர்த்து எதுக்க சண்டைக்கு வர்றது ரைடன் தமிமான், ஒரு சாதா மனுஷன். பயங்கரமா சண்டை நடக்கும். ஆனா சிவனை எதிர்த்து மனுஷனால என்ன பண்ண முடியும்? கடைசியில வல்கேரி சகோதரியில மூணாவது சகோதரி உதவிக்கு இருந்துமே சிவனால தோற்கடிக்கப்பட்டு அந்தம்மாவும் அம்போனு தெரியுது. மனிதர்கள் தோத்து போனாங்க. கடவுளுக்கான மூணாவது வெற்றியை சிவன் பதித்து விட்டார். மனிதர்கள் இதுவரை ரெண்டுல தான் ஜெயிச்சிருக்காங்க. கடவுள் இப்போ மூணு தடவை ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து ஆறாவது போட்டி, கடவுள்களோட சார்பா களத்துல இறங்குறது புத்தர். கடவுள்கள்லாம் ஆ ஊனு பயங்கரமா ஆர்ப்பரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா எதிர்பாராத விதமா மைக்க பிடுங்கி நான் கடவுளோட சார்பா சண்டை போட போறது இல்ல, மனிதர்கள் சார்பா சண்டை போட போறேன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுவார். கடவுளுக்கெல்லாம் பயங்கரமான ஆச்சரியம். துரோகின்னு கூட பல பேர் கத்துவானுங்க. அதையெல்லாம் தாண்டி மனிதர்கள் மீதான் எனக்கு அன்பு ஜாஸ்தி, அவர்களுக்காகத்தான் சண்டை போடுவேன், மனித இனம் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டையில இறங்குறார். மனிதர்களின் சார்பா புத்தர் களத்துல இறங்குறதுனால இவரை எதிர்த்து கடவுள்கள் யார் அனுப்புறாங்கன்னு பாருங்க. அதிர்ஷ்ட கடவுள்கள்னு ஒரு ஏழு கடவுள்கள் இருப்பாங்க. இவங்க தான் களத்துல வராங்க. சரி, ஏழு பேரு இவங்கள ஒருத்தரை தானே சண்டைக்கு களத்துல இறக்கணும்னு பார்த்தா உடலாகத்தான் இவங்க ஏழு பேரு தனித்தனியா பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆனா மித்தபடி இவங்க உள்ளத்தால ஒருத்தர் தானா, வேற வேற நோக்கத்துக்காக தனித்தனியா இருக்கிறோம்னு ஏழு பேரும் ஒண்ணு சேருவாங்க. இவங்க ஏழு கடவுள்கள் பத்தாதுன்னு இவங்க அதிர்ஷ்ட கடவுள்களா, இவங்களுக்கு ஒரு சகோதரர் இருக்கிறான். அவன் துரதிருஷ்ட கடவுள். அவனோட பேரு ஜீரோ, கருப்பா இருப்பான். அவனை இவங்களோட சேர்ந்து மொத்தம் எட்டு பேர் கூட சேர்ந்து புத்தர் சண்டை போடணும் மனிதர்களுக்காக. கடுமையான போட்டி, கடுமையான சண்டை. அந்த சண்டையில உசுறு போற நிலைமையில கடைசியில ஜெயிச்சு கொடுக்கிறாரு நம்ம புத்தர். யாருக்காக? மனிதர்களுக்காக. மனிதர்களுக்கான மூணாவது வெற்றியை புத்தர் வாங்கி கொடுக்கிறார். இவர் ஏற்கனவே தெய்வீக தன்மை பொருந்தியவராக இருந்ததுனால இவருக்கு வல்கேரி சகோதரிகளோட உதவி எதுவும் தேவைப்படல. மனிதர்கள் மூணு, கடவுள்கள் மூணு, சரிக்கு சமமா ஜெயிச்சிருக்கிறாங்க ஆறு போட்டியில. இன்னும் ஏழு போட்டி பாக்கி இருக்குது. இந்த பதிமூணு போட்டிகள்ல மெஜாரிட்டி மனிதர்கள் ஜெயிச்சாதான் மனித இனமே வாழும். இல்லைனா கடவுள்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து அழிச்சிருவாங்க. புத்தர் என்னதான் வெற்றியை ஜெயிச்சு கொடுத்தாலும் அடிபட்ட நிலைமையில ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இப்பதான் மூணாவது சீசன்ல புது சீசன்ல முதல் எபிசோடு ஆரம்பமாகுது. கதை ஓரளவு புரியுதுல? வாங்க கண்டினியூ பண்ணுவோம். ஸ்ட்ரெச்சர்ல வந்திருக்கிற நம்ம புத்தரை பார்த்துட்டு வல்கேரி சகோதரிகள்ல கடைக்குட்டி அந்த குட்டி பொண்ணு ஐயோ அப்படின்னு பாத்துருவா. தலைவன் கொஞ்சம் கூட சளைக்காம ஏமா குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாப்ல. யாருக்கிட்ட? நம்ம வல்கேரி சகோதரி புரூ கிட்ட. சாக்லேட் பிளேவர் கிடைச்சா நல்லா இருக்குங்கிறாரு. ரத்தம் கொப்பளிக்கிற அந்த நிலைமையில கூட. அதை கேட்டு நம்ம புரூ சிரிக்கிறா. கண்டிப்பா குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரேன், உங்க பல்லு சூத்தியார ரேஞ்சுக்கு சப்பி சப்பி சாப்பிடுங்குது அந்த அம்மா. உன்னோட நோக்கம் நிறைவேறும்ல அப்படின்னு கேக்குறாரு. ஆமா, மனிதர்கள் இன்னும் கொஞ்சம் வாழ்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நாம முன்னேறி போய்கிட்டு இருக்கிறோங்கிற அவ.
இங்க பாரு, அதுக்குள்ள அவசரப்படுற பாத்தியா, உன் கண்ணு முழுக்க நிறைய ஆசை தெரியுது, ஆசையை துற அப்படின்னு ஒரு அட்வைஸ போடும்போது ரத்தம் கொப்பளிக்க ஆரம்பிக்குது. ஐயோ அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு புத்தர் கிளம்பிடுறாரு. என்ன சொல்றாரு? ஆசையை துறங்கிறாரு. எதை பத்தி பேசுறாரு அப்படின்னு குட்டி ப்ரூ கிட்ட கேட்டா, ஹாஸ்பிட்டலுக்கு நீயும் போ, புத்தரோட கண்டிஷனை பத்தி அடிக்கடி எனக்கு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இரு, நான் இதை வந்துடுறேன்னு அக்கா அங்கிட்டு கிளம்பிடுறா. ப்ரூ அக்கா அங்கிட்டு கிளம்பிடுறா. இங்கதான் சீசன் மூணுன்னு டைட்டில் கார்டே போடுறாங்க. இந்த பக்கம் பிளாஷ்பேக்ல பல்புன்னு ஒருத்தவனை காட்டுறாங்க. கண்ணாடியை பார்த்தாப்புல உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவரை பார்த்ததுமே ஜெர்மானிய கடவுள் ஓடின், நீ என்னடா இங்க அப்படின்னு பதறாப்ல. இந்த பக்கம் புத்தர் சொன்னதையே மனசுல அசைப்போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கிறா த்ரு நம்ம புரு அக்கா. எதுக்கு பார்த்தா நம்ம புரு அக்கா மாதிரியே இன்னொருத்தி வரா. பாக்குறதுக்கு அச்சு அசலா இதே தோற்றம். நாஸ்டர்டாம் நீ என்ன இங்க அப்படின்னு இவ கேக்குறா. உன்னை வெயிட்டிங் ரூம்ல தானே வெயிட் பண்ண சொன்னேன் அப்படின்னு கேக்குறா புரு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு தன்னோட ஒரிஜினல் ரூபத்துக்கு மாறுறாங்க. இவங்க பேரு நாஷ், நாஸ்டடாம்னு கூப்பிடுவாங்க, நாஸ்டடாமஸ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. பிறப்பால் இவர் ஒரு ஆண், ஆனா தன் உருவத்தை பொண்ணு மாதிரி வச்சுக்கிறதா இவருக்கு பிடிக்கும். கொஞ்சம் ஃபெமினியம் கலந்த ஆளு. ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன், அடுத்து சண்டை போட போறது நான் தானா அப்படின்னு நாசு கேக்குறாப்ல. இல்ல இல்ல பொறுமையா இருங்கிறாங்க. இல்ல இல்ல இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாதுங்கிறா நாஸ். இங்க பாரு, ரொம்ப ஓவரா பண்ணேன்னா இந்த போட்டியில இருந்தே ஒன்னு நானு தூக்கிடுவேன் அப்படின்னு புருஹக்கா மிரட்டுது. மறுபடியும் உன்ன நரகத்துல இருக்கிற அந்த பெரிய ஜெயில போட்டுருவேன்னு சொன்னதும் என்ன அப்படின்னு பதறாப்ல. மறுபடியுமா நோ நோ அப்படின்னு கத்துறாப்ல. கால்ல விழுந்து கதறாப்ல. எப்படி நீ சொல்லலாம் புரு, நரகத்துல இருக்கிற அந்த சிறைச்சாலையில என் உடலும் என் ஆத்மாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சுன்னு எனக்கு தான் தெரியும், மறுபடியுமா அப்படின்னு அழுதுகிட்டு இருக்க, ஏய் சும்மா நடிக்காத அப்படிங்கிறா. ஜெயில கிடந்த உனக்கு இந்த மாதிரி சண்டை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் கூட்டு விட்டதுனாலதான் உன்னால இப்ப ஜெயில விட்டு ஃப்ரீயா வரவும் போகவும் முடியுது. ஆனா அந்த ஜெயிலையே நீ ரொம்ப நேசிச்சவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. உடனே ஆஹா கண்டுபிடிச்சிட்டியா, ஆமா நரகத்துல ஜெயிலு கூட கொஞ்சம் நல்லா வசதியா தான் இருக்குது அப்படின்னு. இப்போ பிளாஷ்பேக்கு போறோம். இந்த நாசுங்கிற இந்த ஆளு எதற்காக நரகத்துல இருக்கிற அந்த பெரிய ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டார் அப்படிங்கிற பிளாஷ்பேக்கை பாக்குறோம். சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு பெரிய பாலம் இருக்கும், வானவில் மாதிரி ஒரு பெரிய பாலம். அதையே பயபுள்ள உடைச்சு விட்டானா. எதுக்குடா உடைச்சேன்னு கேட்டா, இல்ல இருக்கிறதுலே பலமானதுன்னாங்க, அதனால உடைச்சு பார்த்தேன்னு அசால்ட்டா பேசுறாரு நாசு. மறுபடியும் இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றாங்க. மேலோகம் கீழோகம் நடுவுல மனிதலோகம்னு மொத்தம் மூணு லோகங்கள் உண்டு. உலகத்தை மூணா இந்த மாதிரி பிரிக்கலாம். மேலோகம், கீழோகம், நடுலோகம் மனிதர்களுக்கான லோகம். வானவில் மாதிரி ஒரு பெரிய பாலம் உண்டு. அந்த பாலம் தான் கீழோகத்தையும் மேலோகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா. அந்த பாலங்கிறது இரவு மாதிரி அப்படியே முழுக்க முழுக்க இருட்டா இருக்குமா மேலோகத்துல இருந்து பாக்குறதுக்கு. ஆனா அதே சமயம் கீழோகங்கள்ல இருந்து பார்க்கும்போது வானவில் மாதிரி பல கலர்ல அது மின்னுமா. இந்த பாலத்துல நடுவுல இருக்கிற ஒரு கதவு தான் பைஃப்ராஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதவோட பேரு. கீழோகத்துக்கும் மேலோகத்துக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம் அப்போ, பல வருஷத்துக்கு முன்னாடி. அந்த காலகட்டத்துல தான் இனிமே கீழோகத்துல இருக்கிறவங்க கீழேயே இருக்கணும், மேல வரக்கூடாது, மேலோகத்துல இருக்கிறவங்க மேலேயே இருக்கணும், கீழே வரக்கூடாதுன்னு அந்த பாலத்துல நடுவுல ஒரு பெரிய கதவை கட்டி அவன் அவன் லோகத்துல இருங்க அப்படின்னு பிரிச்சு விட்டாங்க, பிரச்சனையை குறைக்கிறதுக்காக. அதையும் தாண்டி யாராவது அந்த கதவு வழியா அடுத்த லோகத்துக்கு நுழைய முயற்சி பண்ணா கீழோகத்துல இருக்கிற பெரிய சிறைச்சாலையில புடிச்சு போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க மேலோகத்துல இருந்து கீழோகத்துக்கு வர முயற்சி பண்ணாங்கல்ல, அதுக்கு தான் புடிச்சு ஜெயில போட்டிருக்காங்க. மறுபடியும் அவங்க மேலோகத்துக்கு போவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒன்லி மேலோகத்துக்கான சீஃப் கடவுள் இடியின் கடவுள் ஜூஸ் அவரோ இல்ல கீழே கீழோகம்னு சொல்லலாம், இல்ல நரகம்னு சொல்லலாம், அதான் ஆளக்கூடிய இருளின் கடவுள் ஹேட்ஸ், மேலோக கடவுள் ஜூஸ், கீழோக கடவுள் ஹேட்ஸ். இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த பாலத்துல அந்த கதவை திறந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிரச்சனையே இல்லாம போயிட்டும் வரவும் முடியும். கூடவே சிறப்பு கடவுள்களான நம்ம சிவனுக்கும் ஒத்தக்கண்ணன் கடவுள் ஓடின்னு அவருக்கும் அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருந்ததா இங்கேயும் எங்கேயும் போயிட்டு வர்றதுக்கு. இவங்க நாலு பேருக்கு மட்டும்தான் சிறப்பு அனுமதி உண்டு. அந்த கதவையே இந்த நோசுங்கிற பயபுள்ள அடிச்சு நொறுக்க பார்த்திருக்கிறான். நொறுக்கிறதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னாடி புடிச்சு ஜெயில போட்டாங்க. இப்ப கூட பாருங்க, ச்சே ஒருவேளை உடைச்சிருக்கணும், உடைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு குஷி ஆகிட்டு இருக்கிறான். ஒரு தடவை இந்த மாதிரி தோணுதுமே அதை பண்ணா என்னன்னு அடுத்த நொடியே செயல்படுத்த முயற்சி பண்ணி தான் புடிச்சு ஜெயில போட்டாங்க அப்படின்றாப்ல. எது எப்படியோ போய் வெயிட்டிங் ரூம்ல எனக்காக காத்துரு, ஹால்ல வெயிட் பண்ணு, நானா சொல்ற வரைக்கும் வராத அப்படின்ட்டாப்ல. மனிதர்கள் எல்லாரும் உன்னை ஜோக்கர்னு கூப்பிடுவாங்க, மறந்துடாத அப்படின்னு எச்சரிச்சுட்டு போறாங்க அந்த அம்மா. ஸ்கோர் போர்டையே பார்த்துட்டு இருக்காங்க. மனிதர்கள் மூணுல தோத்துருக்காங்க, மூணுல ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் சரிக்கு சமமா இருக்குது போட்டி. இனி ஃபுல் ஃபோர்ஸா களத்துல இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்றா. அதே மாதிரி இந்த பக்கத்துல கடவுள்களோ மூணுல தோத்துருக்கிறோம், மூணுல ஜெயிச்சிருக்கிறோம், சரிக்கு சமமா இருக்கிறோமே, இதுவே நமக்கு ஒரு பெரிய இழப்பு தானே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க கடவுள்கள். ஜூஸோட இளைய புள்ள ஹெம்ஸ் இந்த முகத்துல ஃபுல்லா டாட்டு போட்டிருக்கும் பாருங்க, அந்த பைய இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி மாதிரி எனக்கு தெரியுது, மனிதர்கள் நமக்கு சரிக்கு சமமா ஜெயிக்கிறதா அப்படின்னு புலம்புறார். இது வரைக்கும் நடந்ததை நினைச்சு பாக்குறார். முதல் போட்டி சுத்தியல் கடவுள் தாருக்கும் லூபுங்கிற ஒரு மனுஷனுக்கும் நடந்த சாதாரண போட்டி. இந்த வல்கேரிங்க சும்மா இல்லாம அவங்களோட ஆயுதமா மாறி அவங்கள பலப்படுத்தி விட்டுட்டாங்க. சுத்தியலும் ஈட்டியும் மோதிக்கிட்ட அந்த சண்டையை ஒரு கணம் யோசிச்சு பாக்குறார். சுத்தியல் கடவுள் தாரோட வயிற்றுலயே கோடு போட்டான் அந்த மனுஷன் லூபு. வல்கேரிகள்ல ஒரு சகோதரி அவரோட ஈட்டில பலம் பொருந்திய கடவுள்களையே எதிர்க்கிற சக்தியா அந்த ஈட்டில உட்கார்ந்திருந்ததுதான் தாருக்கு வயிற்றுல கோடு விழுந்ததுக்கு காரணம். என்னதான் இருந்தாலும் நாம கடவுளாச்சே, ஆஃப்டர் ஆல் மனுஷங்க, இவங்களால என்ன பண்ணிட முடியும்னு குறைச்சி எடை போட்டுட்டோம், அதுதான் நாம பண்ண பெரிய தப்புன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல இளைய புள்ள ஹெம்ஸ். ஆனா அந்த முதல் போட்டியில என்னவோ ஜெயிச்சது கடவுளோட சார்புல போட்டி போட்ட நம்ம சுத்தியல் கடவுள் தாரு தான். தலையை வெட்டி கொண்டு போட்டார், ஜெயிச்சார். இந்த பக்கம் நம்ம ப்ரூ அக்கா ரெண்டாவது போட்டியை நினைச்சு பாக்குறா. மனிதர்கள் இல்ல முதல் மனிதர் ஆதாம். எதுக்க சண்டை போட்டது? நம்ம இடியின் கடவுள் ஜூஸ். ஆதாமோட கையில ஆயுதமா ஒரு சகோதரி உக்காந்துகிட்டா. அதனாலதான் ஒரு டஃப் காம்படிஷனை ஆதாமால கொடுக்க முடிஞ்சது. இடியின் கடவுள் ஜூஸையே பொளந்து கட்டியிருப்பாப்ல. பயங்கரமா குத்த வர பதிலுக்கு நம்ம ஆதாமுக்கு எதற்கு எதை பார்த்தாலும் அவங்களோட டெக்னிக்கை அவங்களுக்கு எதிராவே காப்பி பேஸ்ட் பண்ற அருமையான திறமை உண்டு. என்ன மாதிரியே அப்படியே அவனோட அடிக்க வர அந்த டெக்னிக்கை காப்பி பண்ணி அவனையே திருப்பி அடிச்சு விட்டாப்ல. விடாம குத்தி பொளந்து கட்டினாப்ல. அவர் அடிக்க பதிலுக்கு ஆதாம் அடிக்க ரத்தம் தெறிக்க ரெண்டு பேரும் மோதுனாங்க. அவ்வளவுதான், ஜூஸ் தோத்துட்டாரு, உடம்பெல்லாம் சுண்டி போச்சு, விழுந்துட்டாரு, மண்டியிட்டாரு அப்படின்னு நினைச்சோம், செத்துட்டாருன்னு நினைச்சோம், ஆதாம் ஜெயிச்சிட்டாருன்னு நினைச்சோம். ஆனா குத்துன்னு அவர்தான் அப்படியே சுக்கு நூறா நொறுங்கி போவார். அடிவாங்கின ஜூஸ் உயிரோட இருக்கிறார். அதனால ஜூஸ் ஜெயிச்சதா அறிவிக்கப்பட்டார். இதை இந்த அம்மா நினைச்சு பாக்குது. அப்புறம் மூணாவது போட்டியும் நினைச்சு பாக்குறாங்க. கடல் தெய்வம் பொசைடன், அவரை தான் மொத அறிமுகப்படுத்துறாங்க. அடுத்து அவரை எதிர்த்து மனிதர்கள் சார்பா சண்டை போட போற ஒரு சைனாக்காரர் கஜீரோ சசாக்கி, வாள்சண்டை வீரர், வயசானவரும் கூட. அவரோட ஆயுதத்துல குடிகொண்டிருக்கிறது ஒரு வல்கேரிய சகோதரி. பல தோல்விகளை பார்த்தவர் மனுஷன். ஆனா வல்கேரி சகோதரிகளோட உதவியோட கடல் தெய்வம் பொசைடனோட கையவே வெட்டி எடுத்தார். இன்னொரு கையையும் வெட்டி எடுத்தார். கைகளே இல்லாம வாயில கவிக்கிட்டு கடல் தெய்வம் சண்டைக்கு வருவாப்ல. உடம்ப துண்டு துண்டா கூறு போட்டு மனிதர்களுக்கான முதல் வெற்றியை கொடுத்தார் அவரு. பொசைடன் தோப்பார்னு யாரு கனவு கண்டா அப்படின்னு அந்த இளைய புள்ள ஹெம்சு புலம்பிக்கிட்டு இருக்கிறான் இங்க. அப்புறம் நாலாவது போட்டியையும் யோசிச்சு பாக்குறான். மனிதர்கள் சார்பா சண்டை பண்ணது ஜாக் the reaper. எதுக்கு கடவுள் சார்பா சண்டைக்கு வந்தது ஹெர்குலிஸ். கடவுள் பாதி மனுஷன் பாதி. ஜாக்கு கத்தியா வீசி தள்ளுவான். கத்திகளையே சிலந்தி வலை மாதிரி பின்னி களத்துக்கு அனுப்புவான். ஹெர்குலிஸோ பருந்து மாதிரி தன் ஆயுதத்தை மாத்தி தாக்குவார். கட்டடங்களே தகர்ந்து விழும். அவ்வளவுதான், ஜாக்கு தோக போறான்னு பார்த்தா பயபில்ல சுதர்சன சக்கரம் மாதிரி என்னத்தையோ வீசி ஹெர்குலிஸோட ஒரு கையை வெட்டி விடுவான். குத்த வர குறுக்க சாக்கடை மூடிய சொருகுவார். ஒரு கட்டத்துல தன் கைகளையே அவரோட உடம்புக்குள்ள சொருகி ஹெர்குலிஸ தோற்கடிப்பார். என்னதான் ஹெர்குலிஸ் கடவுள்களோட சார்பா சண்டை போட்டாலும் மனிதர்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு நல்ல மனசுக்காரர் அவர். அவரே இறந்து போனார். மனிதர்களுக்கான இரண்டாவது வெற்றி இது. அப்புறம் ஐந்தாவது போட்டியில ஜப்பானை சேர்ந்த ரைடன் தமிமான் அப்படின்னு ஒருத்தவன் சண்டைக்கு வந்தான். யாரு கூட? இந்தியாவை சேர்ந்த நம்ம அழிவின் கடவுள் சிவனோட சண்டை போறதுக்கு வந்தான். சிவனோட நாலு கைகளை வச்சு பொளந்து கட்ட பார்த்தா நெத்தியில அடிச்சு போடுவான். அடிக்க வந்த சிவனோட ஒரு கையை உடைச்சு போடுவான். ரத்தம் சொட்டும். பதிலுக்கு அவர் ஓங்கி காலால ஒரு இடி இடிப்பார். அப்படியே வானத்துல போய் ஓங்கி ஒரு அடி எத்து திரும்ப அவன் எத்த வருவான். சிவனோட ஒரு கையவே உடைச்சு போடுவான். உள்ள இருந்த வல்கேரி சகோதரி இன்னும் ஃபுல் ஃபோர்ஸா சண்டை போடணும்னு அவனை இன்னும் பலம் பொருந்தியவனா மாத்திருப்பாங்க. ஆனா சிவன் இவ்வளவு நேரம் சும்மா அவன் கூட விளையாண்டுகிட்டு இருந்தார். தன் ஒரிஜினல் பவர் அவர் காட்டவே இல்லை. இப்ப காட்டுறான்னு ருத்ர தாண்டவாடுவார். ஓங்கி எத்துனதுல கை அப்படியே பிஞ்சு விழும். அப்புறம் ஓங்கி ஒரு எத்து எத்துனதுல தலை துண்டா போகும், உடம்பே நொறுங்கி போகும். ஐந்தாவது போட்டியில கடவுளுக்கான மூணாவது வெற்றியை வாங்கி கொடுத்தது சிவன் தான். இங்க நம்ம புரு அக்கா ஆறாவது போட்டியை இப்ப நினைச்சு பாக்குறா. இறந்து போன தன் சகோதரிகளையே நினைச்சு பாக்குறா. இந்த பக்கம் நம்ம இளைய புள்ள ஹெம்சுமே அதெல்லாம் நினைச்சு பாக்குறா. அந்த ஆறாவது போட்டியை நினைச்சு பாக்குறா. புத்தர் களத்துக்கு வந்தது, மனிதர்கள் சார்பா தான் சண்டை போடுவேன்னு சொன்னது, எதுக்கு ஏழு கடவுளும் சேர்ந்து ஒரே உருவத்துல பிளஸ் ஒன்னு எட்டு பேர் சேர்ந்து ஒரே ரூபத்துக்கு வந்தது, கொம்பு முளைச்ச கொடூரனா அவங்க புத்தர் கூட சண்டை போட்டது, பதிலுக்கு புத்தரும் போராடினது, தன் ஒரு கண்ணை அவர் இழந்தது, கண்ணு ஃபுல்லா ரத்தம், ஒத்த கண்ணு ஃபுல்லா. புத்தருக்குமே கண் இழந்த நிலைமையில ஒரு புனித ஆயுதம் தேவைப்பட்டது. அப்போ ஒருத்தவங்க அந்த ஆயுதமா வந்து நிக்கிறாங்க. ஆனா இது வல்கேரி சகோதரி கிடையாது. அந்த எட்டாவது கடவுளான துரதிருஷ்ட கடவுள். அவரோட நல்ல குணம், அந்த ஆத்மா இவருக்கு துணையா நின்னு ஆயுதமா நின்னு வெற்றியை சம்பாதிச்சு கொடுத்திருப்பாரு. யாருக்கு? புத்தருக்காக. அதெல்லாம் துரு நினைச்சு பாக்குறா. அதுக்குள்ள நம்ம கடைக்குட்டி ஓடியாரா, புத்தர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு விசாரிக்குது இந்த அம்மா. ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா கொஞ்ச நாளைக்கு, உசுருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்களா. இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு சந்தோஷப்படுறா. நல்லது, இப்ப நீ கிளம்பு, ஏழாவது போட்டிக்கு நாம தயாராகணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏழாவது போட்டி யாருக்கும் யாருக்குன்னு பாருங்க. பாதாள கடவுள், இருளின் கடவுள் ஹேட்ஸ், அவருக்கும் இந்த பக்கம் குயின் ஒருத்தன் மனுஷன், அவனுக்கும் நடக்க இருக்குது. யார் இந்த கின்னு? இவனோட பின்னணி என்ன? பாதாள கடவுள் ஹேட்ஸோட கீழோல கடவுள் ஹேட்ஸோட உண்மையான பலம் என்ன? அவருக்கு பேக்ரவுண்ட் ஸ்டோரி கூட நம்ம அடுத்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த பாகத்துல இன்னும் டீடைல்டா பார்ப்போம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கீழே இருக்குது. இப்ப நான் மேல பேசும்போது கூட என் ஸ்கிரீன்ல வரும். விருப்பப்படுறவங்க கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன சேனல்ல என்ன வீடியோ போட்டாலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல மறக்காம போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாக்குறதுக்கு, மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.